ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி என்னன்னா பள்ளிப்பாளையம் ஸ்பெஷல் சிக்கன் எப்படி பண்றதுதாங்க பார்க்க போறோம். நம்ம பொதுவாகவே வீட்டில் வந்து chicken gravy, chicken sambar, chicken குழம்பு அந்த மாதிரிலாம் பண்ணியிருப்போம். அதுல வந்து மசாலா சேர்த்து தான் பண்ணுவோம். இன்னைக்கு நம்ம பண்றது எந்த மசாலாவுமே சேர்க்காம பண்ணுவோங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும். சிம்பிளான முறையில டேஸ்டா எப்படி பண்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
பள்ளிப்பாளையம் ஸ்பெஷல் சிக்கன் கிரேவி செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக எடுத்துக்கோங்க, ரொம்ப பெரிய பீஸாக வேண்டாம். ஒரு நாலு டைம் கழுவி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராமு, கொஞ்சம் பெருசாக இருந்தது அதனால் இதை வந்து நான் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்தால் அப்படியே முழுசாகவே கூட போடலாங்க. இதை வந்து நம்ம தட்டி தான் எடுக்க போகிறோம். அதனால் வரமிளகாய் ஒரு பதினஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து மசாலாலாம் எதுவுமே சேர்க்க மாட்டோம். இதோட ஸ்பெஷலே வந்து வரமிளகாய் தாங்க. பூண்டு ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டுங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தால் பத்து பல்லே சேர்த்துக்கலாங்க, போதும். இஞ்சி சிறிதளவு, சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூனு சேர்த்துக்கலாம். மூணையும் வந்து இடிகளில் வந்து இடித்து எடுக்கணுங்க. இப்போது தேங்காய் ஒரு அரை மூடி எடுத்து இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. திருவி அரைச்சி போடுறதை விட இது மாதிரி போடுறது தாங்க இதுக்கு டேஸ்ட்டே. இப்போ இடிகளில் எடுத்துக்கலாங்க. இடிகளில் அந்த சோம்பு இஞ்சி பூண்டெல்லாம் வந்து தட்டி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு சோம்பை வந்து தட்டிக்கலாம். தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டாங்க. அதை மட்டும் கொஞ்சம் கொர கொரப்பாக தட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஃபோர்ஸாக தாங்க இருக்கும் தட்டுறதுக்கு. மிக்சிலையுமே கூட அரைச்சி போடலாம். அதை விட இதில் வந்து நசுக்கி போடுறது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் வேணால் ஒரு டைம் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க என்னன்னு. இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இஞ்சி சேர்த்துடலாம். இஞ்சையும் அது கூடவே சேர்த்து தட்டி எடுத்துக்கலாம். பூண்டு ஃபஸ்ட்டு பூண்டு இஞ்சையுமே கூட தட்டலாங்க. அதுலேருந்து தண்ணி விடும், சோம்பு வந்து அறப்படாது. அதுக்காக ஃபஸ்ட்டு சோம்பை தட்டிட்டு இஞ்சி பூண்டு அதுக்கப்புறம் தட்டிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரட்டி போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருந்தால் போதும், ரொம்ப நைஸாக வேண்டாம். இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம தாங்க கொர கொரப்பாக தட்டி எடுக்கணும். இப்போ இது கூடவே வெங்காயம் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் வந்து தட்டி எடுத்துக்கலாம். அப்படியேவும் போடலாம், இருந்தாலும் இது மாதிரி தட்டி போடும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன வெங்காயத்தில் பண்ணாதாங்க இந்த கிரேவியே டேஸ்ட்டு. பெரிய வெங்காயத்தில் பண்ண வேண்டாம், இதிலே பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் ரொம்பவும் நல்லதும் கூட உடம்புக்கு. தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டாங்க, கொஞ்சம் லைட்டாக கொர கொரப்பாக தட்டி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு நைஸாக தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ மிளகாய் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து காம்பை எடுத்துட்டு ரெண்டாக உடச்சி அதில் இருக்க விதையை வந்து எடுத்துடலாங்க. விதை போட்டோன்னா ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் விதை வேண்டாம். எல்லா மிளகாயுமே இந்த மாதிரி காம்பை எடுத்துட்டு ரெண்டாக கிள்ளி விதை எடுத்துருவோம். இதோட ஸ்பெஷலே வந்து மிளகாய் போட்டு பண்ணுறது தாங்க பள்ளிப்பாளையத்தோட ஸ்பெஷலே. மிளகாய் போட்டு பண்ணும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. எல்லாமே அது மாதிரி பண்ணி எடுத்தாச்சு. பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். விதையோடையும் போடலாம், அதோட விட்டால் ரொம்பவே காரமாயிருங்க, அதனால விதைய எடுத்துடலாம். லைட்டாக விதை இருந்தால் ஒன்றும் தப்பு இல்லை. அடுத்து ஒரு மண்பானையில் எண்ணெய் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. இந்த கிரேவி வந்து மண்பானையில் பண்ணும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க, பாத்திரத்தில் பண்ணுறதை விட. சோம்பு, சீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அது கொஞ்சம் நல்லா பொரியட்டும். வெந்தயம் ஒரு அரை டேபிள் ஸ்பூனு. இது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சிங்க. நான்வெஜ்ஜினாலே வந்து இது மாதிரி சேர்த்து பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வெந்தயம் கம்பல்சரி சேர்க்கணும். சோம்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு. எல்லாமே சேர்த்து கொஞ்சம் நல்லா பொரியட்டும், கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். ரொம்ப கருகிற வேணாம், கொஞ்சம் லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் இதில் சேர்த்துடலாம். கொர கொரப்பாக தட்டி வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துடலாம். கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க, நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த கிரேவி. கொஞ்சம் நல்லா கிண்டி விடுங்க, நல்லா வதங்கட்டும். தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. வாசனையே பாருங்கள் சூப்பராக இருக்குது.
இப்போ இதில் கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து சேர்த்துடலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக வாசனைக்காக அந்த கருவேப்பிலை நம்ம சேர்க்குறோம். இஞ்சி பூண்டு சோம்பு அதெல்லாம் வந்து கொர கொரப்பாக தட்டி வச்சிருந்தோம்ல, அதெல்லாம் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடலாம், நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி. பாருங்க, வாசனையே சூப்பராக இருக்குது வதக்கும் போதே. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இல்லை தக்காளிலாம் எதுவும் சேர்க்க வேண்டாங்க.
இப்போ இதில் வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. வரமிளகாய் தாங்க இதோட ஸ்பெஷலே. போட்டு நல்லா கிண்டி விடுங்க. காரம்லாம் எதுவுமே மசாலாலாம் சேர்க்க வேண்டாங்க. கொஞ்சம் இந்த சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது இனிப்பாகவே இருக்குங்க அந்த சிக்கன் சாப்பிடும் போது. சாப்பிடாதவங்க கூட விரும்பி அப்படி சாப்பிடுவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். மஞ்சள் தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூனு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். மிளகாயும் நல்லா கருகிடக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப கருகிருச்சுன்னா டேஸ்ட் இருக்காதுங்க. அந்த கருகுன ஸ்மெல் தான் அடிக்கும். அதனால் கருக விடாமல் பார்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ இதில் சிக்கனை கழுவி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. கொஞ்சம் ஓரத்துலேயே வச்சு கெ கிண்டிக்கோங்க. கரண்டியை வந்து சென்டரில் போட்டிங்கன்னா கறிலாம் உடஞ்சிருங்க. இது வந்து சின்ன சின்ன பீஸாக தானே போட்டிருந்தோம், அதனால் நல்லா கிண்டி விடுங்க, நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கிண்டியாச்சு. இப்போ இதில் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. இதுக்கு வந்து கல்லுப்பு சேர்த்து பண்ணாதாங்க நல்லாயிருக்கும். தூளுப்புலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம், கல்லுப்பே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணிலாம் எதுவும் சேர்க்க மாட்டோம். அதுலேயே கறியிலேருந்தே தண்ணி விட்டு கறி வேகணும். ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கறி வேகட்டும். இடையில இடையில கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். நம்ம வந்து தண்ணிலாம் எதுவும் சேர்க்கலல்ல, அதனால் ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். பாருங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குது. பாதி அளவுக்கு சிக்கன் வெந்துருச்சுங்க. கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பார்க்கவே பாருங்கள் சூப்பராக இருக்குது. இப்போ இதில் பெப்பர் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. தண்ணி ஒரு அரை டம்ளர் மட்டும் சேர்த்துக்கலாங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். இன்னும் ஒரு பாதி அளவுக்கு கறி வேகணும்ல, அதனால் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ மூடி போட்டு வச்சுருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குது. நல்லா கறியும் வெந்துருச்சுங்க. அடியும் பிடிக்கல. பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. வாசனையும் சூப்பராக இருக்குது.
நல்லா கொதிக்குது கிரேவி. மிளகாய் பாருங்க அப்படியே கலர்ஃபுல்லாக தெரியுது. இப்போ இந்த ஸ்டேஜில் தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ அந்த தேங்காய் கறியோடு சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தண்ணிலாம் எதுவும் சேர்க்காதீங்க. இது வந்து கிரேவி மாதிரி தாங்க இருக்கும். இது வந்து ரசம் சாதம், தயிர் சாதத்துக்குலாம் செம்ம சூப்பராக இருக்குங்க. கறி மட்டுமே கூட வெறும்னு சாப்பிட்லாம், அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். ஃபைனலாக கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான பள்ளிப்பாளையம் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, பள்ளிப்பாளையம் ஸ்பெஷல் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. சிக்கனே சாப்பிடாதவங்க கூட அந்த அளவுக்கு சாப்பிடுவாங்க விரும்பி. அந்த அளவுக்கு இது சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணுறதுனால கொஞ்சம் இனிப்பு சுவையோட இருக்கும். மசாலாலாம் எதுவும் சேர்க்க மாட்டோம், காரம் எதுவுமே இருக்காதுங்க. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.